ஐயா
கொட்டுற கல்யாணம்
ஐயா வாங்க வாங்க வாங்க.
வெத்தலை பாக்கு வச்சு ஊற வர வைத்து மாலிக்கும் கோமாளி
அந்த ஏமாளிக்கும் கோமாளிக்கும் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் தங்க கல்யாணமா.
பொண்ணுங்க நினைக்கிற மாதிரி தெரியாது.
என்னடா இவ்வளவு வெறுப்பா பேசுறேன் ஏ பையா, ஏய் ஏதோ ஏறி வேலை மண்ணு வாரி கொட்டுற மாதிரி கொட்டு போற.
அம்மா உன் பையன் எப்படி கடைசி பாரு வேலை ஏன் சொல்ல நீ ஏன் சொல்லலாம்?
டேய் ஏ பையா, எம்மா பையன் நல்லா
ஆ அது அம்மா உன் பையன் இப்படி கடாசிட்டு வேலை ஆயிடும், நீ ஏன் சொல்ல மாட்டேன்?
எல்லாத்துக்கும் காரணமே நீதான்.
அவனை கேளு,
அவன் நின்று எதுவும் அணி அசையாதுடா.
அவனை கேளுப்பா
எதுவுமே அசைய மாட்டேன், எல்லாம் டைட்டா இருக்குது.
ஐயா, அவனை கேளு. ஏன்
ஏண்டா என்ன கல்யாணமா கரமாந்திரமா இருக்கா?
என்ன ஏ எது வந்தா எனக்கு என்னடா?
என்ன மாலை வதங்கி போய்க்குதா?
மாலை எங்கேயுமே கிடைக்கல.
எங்கத்தான் வாங்கி வந்தா?
வர வழியில பொந்து மலர்ந்து ரெண்டு மாலை தானே.
அப்ப மட மண்ணு கல்யாணத்தை முடிங்க.
ஏம்பா டேய், யாரா செத்து போன வருவானா?
செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான். வராதா உனக்கு பதினாறு முப்பது தேவசம் நினைவு நாள் எதுக்கு கும்பிடுறீங்க?
மறக்க முடியாம அவருடைய நினைவுக்காக பண்றதுடா
அது மாதிரி உனக்கு கும்பிடலான்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
அது. அப்படி ஒரு குடுப்பினை இருந்தாக்கா அதுவும் இருக்கட்டும்பா.
என்ன பண்றது?
டேய்
ஏம்பா தவறா நினைக்காதே, தவறா நினைக்காதே.
மூணு நாள் நாடகம் நானே நானே ஆடிடுறேன்.
செத்தவரும் தெய்வம் தானே.
ஆமாங்க,
மாலை தொடுப்பவர் சாவுக்கு வாழ்வுக்கு நான் தொடுக்கிறாங்க.
இது தெரியாத போச்சு எனக்கு.
போய் போய் சேர்ற இடம் தான்ப்பா.
ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து தோண்டிக்கா மாலை வாங்கிடுறாங்க.
வாடா வாடா வாடா
தேவத்தும் போய் போட்டு மேல இருக்கிற மாலை போட்டா வேஸ்டா போறது.
டேய், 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 டேய்.
இவன் கல்யாணமா மதிக்கிற மச்சான்
சரி போடா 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 கண்ணழுப்பு.
செட்டிய. டேய் உள்ள இருக்காங்களா?
ஓ ஆ அது இல்லாத வருவோமா?
எங்க இருக்கிறாங்க? அம்மா மணமகனே மருமகனே பாபா, நீ வலது காலை குடியிருக்கும் குலமகனே வா வா. உன்னத ஈஸ்வரா. அம்பாவை எடுத்து கையை எடுத்து வணங்கு, கையை தூக்கி வணங்கம்மா. கல்யாணம் நடக்கும் போதே கல்யாண நாடகம் உன் கழுத்துல தாலி காட்ட போறாங்க.
என்னது?
ஐயோ பொண்ணுக்கு தமிழ் புரியல பழு நாக்கு நாக்கு தள்ளுது. நேற்று சப்பு தாண்டு டும்மு டக்கு டக்கு.
ஐயோ ஏழை கொண்டளவடா வெங்கட்டு ரமணா கல்யாணத்துல எப்படி தூக்கி கும்பிடுவான், எப்படி கும்பிடணும்னு கூட தெரியல. நீ வாழ்வியோ மூணே நாள்ல தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வந்து.
டேய் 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 டேய், தாய் இல்லாமல் வளர்ந்த பெண்ணுடா, சின்ன பிள்ளை பக்கமா எடுத்து சொல்லுடா.
அம்மா தாயே
அம்மா
பிச்சை போடுங்கம்மா. இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து,
இருமணம் என்ன என்ன
இது இன்னாண்ட பக்கம் ஒரு மனசு, இன்னாண்ட ஒரு பக்கம் மனசு, அது ரெண்டும் இப்போ ஒன்னா சேரும்.
அது எப்படி சேரும்?
அன்பும் மரணம் உழைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
என்ன பயணம்?
இன்னும் இது ஒண்ணு வேலைக்கு வர மாதிரி தெரிஞ்சு.
அம்மா ராஜா
உட்காருமா, நேரம் அது உட்காருமா.
சரிங்கப்பா.
ஆமாச்சம்மா விளக்கு அமுச்சிட்டு உக்காரு.
சேவிச்சுட்டு உக்காரு சொல்லுப்பா.
நீ இதெல்லாம் மட்டும் சொல்ல தெரிஞ்ச கப்பு உக்காரு, கம்மு கம்முன்னு உக்காரு.
உட்காருமா உட்காருமா
ஐயோ கப்பு கப்புக்குன்னு உக்காராத, குப்புக்குன்னு மண்ணு ஏறும்.
ஏய் மண்ணா இருக்குதுங்க, படம் போடுக்கிறேன்.
என்ன வேலை இதை மூத்து காட்டுறீங்க?
அம்மா உட்காரு உட்காருமா.
ஐயா ஐயா பொண்ணு உக்காந்துருச்சு ஐயா.
டேய்
பொண்ணு அழகா பார்க்க தேவடியா பையன் தேவடியா வீட்டுல இருந்து கிளம்பிட்டான்.
வடாங்க,
ஐயோ அவன் வரலன்னா சோறுலாம் வேஸ்டா போடும்.
மடவரையிலே பெண் அமர்ந்து விட்டான்.
ஐயோ ரெண்டு கேஸ் வர பீர் வாங்கி வச்சு.
தலைவர் ஏற்பாடு பண்ணி வச்சிருவாங்க.
இன்னும் தனியா போய் பேசுறாங்க,
ஏன்
ஆனா பைத்தியக்காரனுங்க நாங்க தனியா கல்யாணத்துக்கு கடன் வாங்கின பைனான்ஸ்காரன் எவனோ உதவி போறான்னு பேசின்னு வரேன் நான்.
ஒன்னும் புரியல.
அவன் வந்து போயில தாஸ்
அவர் என்னமோ சொல்ல வராரு, இவர் என்னமோ மடக்கிறாரு.
பத்து பைசா வட்டிக்கா வாங்கினா.
பக்குமாச்சு.
மாப்பிள வாரார் மாப்பிள வாரார் மாட்டு வண்டியில மாப்பிள பத்தே அப்பா வாரார் சாராய வண்டி பொண்ணை பெத்த அப்பா வந்தா பொட்ட வண்டி அட பொட்டி வண்டி. பையன் டபிள்யூ டபிள்யூ எல்லாம் பாப்பானுங்க.
டேய் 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 ஐயா, ஐயோ,
ஐயா என்னையா இந்த நிலைமை?
அவன் குடிச்சிட்டு வந்துக்கிறான் அந்த பையன்.
cool drinks cool drinks cool drinks
கொள்றது கொள்றது கொள்றது.
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். என் மகன் அயல்நாட்டிலிருந்து இப்போதுதான் சற்று முன்தான் வந்தான். அவன் உண்ணல, உறங்கல, ஒரு வாரம் ஓய்வு எடுக்கல, சற்று உடல் அயற்சி.
அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே.
வேற ஐயோ ஐயோ, சொக்க தங்க என் மகன்.
நீ சந்தேகம் நீ சந்தேகப்படுறத பார்த்தா
என்னமோ சொல்ல வராப்புல இவரு போய் வாய போடுறாரு, என்னாலும் ஒன்னும் புரியல.
கல்யாண தாலி கட்டுறது
ஆனா ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்.
கல்யாணம் நடக்கூடாது.
ஆயிரம் பொய் இல்லப்பா, ஆயிரம் பேர் இடத்துல போய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணணும்.
என் வாயில என்னைக்குமே பீ வராது ஐயா.
பொய்மா பொய் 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 வராது, அத பொய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஐயா உங்க மாமனார் இவரு. டேய் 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 மில்லி மில்லி யார போலாம் வந்தீங்க? ஜன்னல் ஓரமா காத்து வரல.
போய் ஐயர் கூட்டு போ, ஐயர் கூட்டு வா.
ஐயோ
ஒரு வாரம்
டேய், டேய், டேய்.
கல்யாண மண்டபத்துல எவனோ ஐயோ ஐயோ கத்துவாங்கறாங்க.
டேய், என்னடா சொல்றா, என்னாச்சு?
இருக்கிற வரைக்கும் கம்முன்னு சிரிப்பாங்க. ஐயோ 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 ஆறா ஆறா கூட்டி அத்தனை அடிச்சுப்பாங்க.
ஐயரு செத்துட்டாருங்க,
டேய், ஐயோ
என்னடா
ஐயரு செத்துட்டாரு.
ஐயோ செத்துட்டாரு.
என்ன வேற என்ன பேசுறாங்க?
ஆயிரம் ஆயிரம் செத்துட்டாரப்பா.
சிரிக்கிறா
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். நான் பாவம் ஐயர் சேர்த்து ரொம்ப சிரிச்சுக்கிறேன்.
யோ பத்தியா, பணத்துக்கு பணத்துக்கார ஆயிரம், பணத்துக்கு பணத்துக்கு ஆயிரம் கதையா? செத்துட்டு உனக்காக பரிதா பொடியன்னா ஐநூறு ரூபாய் கடன் கொடுக்கணுமா? அதுக்கு போய் சொல்லிங்கிறியே. சரிப்பா, ஐயரு கல்யாணம் நடக்கும்.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்து ஐயர் செத்துக்கிட்டே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற. கலை தேவையில்ல கத்து கத்தா கொடுத்து வச்சுக்கிறாங்க, கட்டு கட்டா.
அது என்ன கேட்க ஆகுமோ? நான் வாயார நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன நடக்குமோ அது கடவுளுக்கு தான்
கணக்கே கணக்கே எங்கதான் போய் நிக்குதுன்னு தெரியலையே.
பணம் நோட்டை கூட பார்க்க மாட்டேங்க. நீங்க போட்டு எங்க இருக்குது எனக்கு தான் தெரியும்.
நான் இந்த பதினாலு பேர் கணக்கு பாக்குறேன், உன் கணக்கு நான் கண்டுபிடிக்க முடியலடா.
அவர் எழுதி சொல்லி வச்சுட்ட நோட்டு.
அப்பா கல்யாணம் நடக்கணும்பா.
கல்யாணம் நடக்கணுமா? ஏ முகூர்த்த நேரம்
ஐயா,
ஆயிரம் காலத்தை
போய்க்கிறோம்.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து மயிர்.
பயிருப்பா பயிருப்பா.
இரு மனமும் ஒரு மனமா சேரணும்.
ஆமாப்பா.
ராஜா விட்டு கல்யாணம்.
ம், ஐயரு வேணுமே.
ஐயர் மந்திரம் சொல்லணும். ஐயர் வேற செத்துட்டு இருக்கிறாரு. மந்திரம் சொல்றது ரேடியோ என்ன வைக்கலாமா?
ஐயரு ஐயரு யாரு? ஐயா ரேடியோ வேணா ஐயா, நேரடியா சொன்னாத ஐயா நல்லா இருக்கா?
தப்பா நினைக்கலன்னா
தப்பா நினைக்கிற மாதிரி சொல்ல மாட்டேன் நீ.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
ஆ ஆ
அது எப்படி தெரியும்? அது அது எப்படி தெரியும்?
என்ன அவ்வளவு அதிர்ச்சியா கேக்குறீங்களே நீங்க?
எப்படிடா எப்படிடா எப்படிடா
அப்படித்தாண்டா அப்படித்தாண்டா அப்படித்தாண்டா. எங்க அம்மா நான் குழந்தையா இருக்க சொல்ல எங்க அப்பா செத்துட்டாருங்க.
உமா ஐயோ பாவத்தே பாவம்,
நாங்க சின்ன குழந்தைங்க.
கொடுமையாடி.
ஐயோ கம்முனு என்ன ஆய வைக்காத. நான் என் மனசு புடிச்சு இருக்கிறேன்.
அழகு அதான் நாங்களாம் இருக்கிறோம்.
எவ்வளவுதான் நான் மனசு புடிச்சு இருக்கிறது.
குட்டிக்கா நல்லா கெட்டிமா குட்டிக்கோ.
எங்க அப்பா செத்த உடனே எங்க அம்மா எங்களை வளர்ப்பதற்காக ஒரு ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஆ ஆ வளர்ப்பதற்கு ஆ
டேய், டேய், டேய். பத்தியா உன் துயரத்தினால என்ன வார்த்தை சொல்றேன்னு சொல்லாமே தடுமாறுத பத்தியா? ஐயர் வீட்டுல உள்ள வளர்க்கறதுக்காக உங்க அம்மா வேலை பார்த்தாங்கன்னு சொல்ற.
அப்ப ஐயர் மந்திரம் சொல்ல போக சொல்ல கட்டை பேக் கையில எடுத்து போவேன் நானு.
ஓ, நீ சின்ன பிள்ளை,
பச்சரிசி முருங்கா கத்திரிக்காய் இதெல்லாம் வாரியாரம்.
அதே அவருக்குரிய பொருள்.
அதனால தூக்கின்னு வர முடியாது. ஐயர்னு கூட எடுத்து போவான்.
சரி கத்துக்கிட்டியா?
அப்படியே மந்திரம் கத்துக்கணும் ஐயா.
இப்பதாயா எனக்கு சந்தேகம் வருது.
என்னண்ணா
ஆரம்பத்தை அல்லாம குறையாது, சொல்லாம வராது. நீ சொன்ன வார்த்தை இப்பதான் எனக்கு சந்தேகமே வருது. ஐயரே உம்மளை வச்சிருந்தா
பையன் ஏந்தாரா? யோ ஏ வேலாயுதம், இதுக்குதான் ரோஜா கம்பெனி இட்டாங்க. நான் மூன்றரை லட்சம் கட்டி. ஆ நீ பாத்தியாடா ஐயராடா எங்க அம்மாவை கட்டி ஒரு மணி நேரம் வேனை நிறுத்தி உன்னை ஏற்றாங்க. சொட்டு சொட்டுன்னு சொட்டி நடக்குது. நாயமாயா தமிழ
இக்கண்ணா இக்கண்ணா உன் கூடவே சுத்திங்க இருந்தா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லியாண்ணா? ஐயருங்க அம்மால வச்சுங்க.
இது முக்கியமான செய்தி. நான் கோலம் கட்டி அடிச்சுக்கிட்டு வரேன். இந்த பையன் மதிப்பு ஆனால் சொல்றேன்.
அண்ணா உண்மையாவா?
என்ன
காலங்காலமா இந்த அரண்மனை வேலை செய்யற பெற்ற பிள்ளை விட உன் மீது பாசத்தை வச்சிருந்தேன்.
என்னப்பா என்ன வார்த்தை?
ஒரு வார்த்தை உம்மா ஐயோ.
உங்க அம்மா கொடுத்தா மீன் விற்கிறேன். என்ன ஊரு ஜனம் என்ன நினைச்சா? அப்ப நான் கிராஸ் ஆகிறாயா? எவனோ ஊரை போடு. சத்தியமா கிடையாது. தாய்
அழாதப்பா, தவறி சொல்லிட்டுப்பா.
பெத்த தாயை இவ்வளவு சபை அறியோ இப்படி தேவையால் ஆக்குறீங்களா? தாயமாடா எங்க அம்மா இருந்தா செத்துற மாட்டாடா.
ஐயா ஐயா ஐயா, நிஜமான உண்மை ஐயா.
சத்தியமா இல்ல, ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சு.
ஆ
டேய், அந்த கூட பாரு, எத்த அந்த கவுத்து.
சரி, எப்படியோ கல்யாணம் வந்தாகணும்.
ஐயா, ஆபத்துக்கு பாவம் இல்லை
உட்கார உட்கார.
மந்திரம் சொல்லலாமா?
சொல்லுப்பா.
தர நின்னா தர நின்னா
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா
அர்ஜுனா பீமா நகுலா சகாதேவா.
சொல்றாரு பாரு கும்பகர்ணா. தர நின்னா
என்ன ஐயரா
தர நின்னா பறி கொடுத்தே தப்பே
ஏய்
மங்கையா பாவை தன்னை. ஐயோ
காசி மாதிரி முடிச்சாங்க ஆகிறேன் பெரியம்மா நல்லா கோத்திரம் உங்களுக்கு பல பண்ற கோத்திரம்.
என்னடா இது?
கல்சா ஐயரா
காசுக்கு மாடா இது மாதிரி வாத்தியார் போட வைப்பாங்க. ஓடி வாடி குட்டி சைத்தான். தப்பா நினைக்காதீங்க, பொண்ணு அழகு.
கண் கண்
பொண்ணுக்கு பசியா திணுக்குதுப்பா.
பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க இரு பங்காளி வராங்க?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா? ஓம் திராம்பமம் திரமமம்.
ஆவார நவதனாம் சமர்ப்பியாமே. ஆந்திரமாம் பிரபதிரமமாம். மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
எங்க ஐயரே எங்க ஐயர் மீஸ் அடிப்பாங்க?
மாமா பத்திரமாமா.
இங்கயா
கல்யாணத்துல போட்டோ எடுக்க எப்படியோ மக்கள் மீசை எடுக்கணும்டா, போட்டோ எடுக்க மாட்டாங்க. ஓம் மதம் மான்யம் சுபம் சூன்யம் ஓம் இந்திர சம்பவமாம் ஆவாதர வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் சமமாம் ஓம் கிராமமாம் ஓம் சோம்பாமாம் ஓம் பலகமாம் ஓம் சீரகமாம் ஓம் பூண்டாமாம்.
யோ ஐரே, எங்க போட்டுக்கிற அர்ச்சனைய?
யாக குண்டம் இல்லை அம்மா, ஓம குண்டத்துல போட்டு கண்ட கனகரங்கன்னு இருக்கும். திரமமாம் திரமமாம். பிள்ளைக்கு அப்பா யாரு?
என்னப்பா சொல்லுப்பா.
என்ன தூக்கத்துல இருக்கிற பொண்ணுக்கு அப்பா யாரு?
அடியே
நீங்க தானா? தலையில கொட்டிங்கோ,
ஏன்
தலையில கொட்டிங்கோ, நல்லா கொட்டிங்கோ. புள்ளையாரு மூத்தரம்
ஏய் தோத்திரம்.
யோ தோத்திரம்.
முழு முதற் கடவுளாக வழங்கக்கூடிய பிள்ளையாரு உத்திரம் கிராமத்தினமாகமாம் குலாம்பிரதரம். சசி சசி வர்ணமாம் சசி சசி வர்ணமாம் சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வர்ணமாம் கோமதியம் முன்னாடி வர்ணமாம். சாங்கிரி பீச்சகத்து ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே துள்ளுங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னி தீவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே இந்த பாட்டுல நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐயரே.
அப்ப போன வச்சுக்கணும்.
ஐயா ஐயா பக்கத்து என் முகூர்த்தம் நேரம் போயிட்டியா?
சைலன்ஸ்.
ஓம் திரம ரம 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 குட்டி சாத்தானய நமக குட்டி சாத்தானய நமக. ஓம் குடலி வித்தாய நமக குட்டி சாத்தான நமக. ஓடி வாடா குட்டி சைத்தாம்.
யோ ஐரே ஐரே, நீ சொல்ற மந்திரம் எனக்கு நோக்க புரியலையா?
நோக்கு புரிய வேலாயுதம்.
புரியலையே.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை அகில மந்திரம் சொல்றா, நோக்கு எதனா புரியுதா?
நிறைய போயிருக்க, பார்த்திருக்க, புரியலையே.
சூத்த முடிக்கணும், சோத்த தூக்க குட்டி சாத்தானோ என் நமக. வாங்கடா வாங்கடா வாடா தேவையா மக்களா வாங்கடா.
சீக்கிரம் சீக்கிரம் போடா.
ஐயரே நிக்க மாட்டு பாரு.
ஏண்டா ஒத்த பிராமணனா சொன்னா எல்லாம் சந்தேகம் பிடிக்கிறா.
ஓ ஆ ஆ
நான் வேற கிராஸ் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
இருக்காங்க ஐயரே.
இன்னும் சாவல?
என்ன ஐயரே இருக்காங்கன்ற சாவல் அவங்களும் இருக்காங்க.
தாத்தா பாட்டி எப்படியா மக்கள் ஒண்ணுமா உயிராக்குது. சரிங்க வா.
என்ன அவ்வளவுதானே?
ஓம் சீக்கிரம் உன்னை உத்தாரா போனமாம். ஓம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கன்னி தோளம் இனிமேல வீசும் கன்னி தோளம்
என்னது வச்சு
கன்னி சாகனா கிடைக்கும்.
ஐயா என்ன
எங்க அப்பா சாம்பல் ஐயரே.
மோகனே, இது கடல்ல கலக்கணாண்டா, இதையே எடுத்தாண்டா.
திதி திதி கொடுக்கணும் ஐயரே, திதி.
கல்யாண மண்டபத்தில் ஐயா தீதி கொடுப்பாங்க. யாருன்னா பார்த்தாங்களா?
யாரு பார்க்கல ஐயரே.
யாருன்னா பார்த்தா தயிர் வாங்கி வந்துக்கிறேன்னு சொல்லி வச்சு
டேய் டேய் டேய், என்னடா இது? கல்யாணம் கல்யாணத்தை புதிய
தயிரா? ஓம் மண்ணெண்ணையாய நமக.
ஓ அபிஷேகத்துக்கு தயிரா?
ஆமாங்க.
ஆ சரி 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 சரி. ஐயோ நல்லதா மனசு சொல்றான்.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஏ பையா கத்திரியே மண்
ஏய் எவடா ஐயரு? எவன் ஐயரு? ஆத்தாளி எங்க அம்மாளி சைக்கிள் விடுவார். நீ ஐயரு? நீ ஐயரு?
அவனை வச்சு பாத்துக்கிறா.
ஏய், ஆத்தாள் தெரியுமா தெரியாது? அவனுக்கு அவனுக்கு மந்திரம் தெரியுது. என்னடா மந்திரம் சொல்றான்?
ஆத்தா அப்பனை சைக்கிள் விட்டு ஓட்டணும்னா
ஏய், என்னடா மந்திரம் ஓட்டுற? மந்திரம் சரியா சொல்லு, பயிர் எடுத்துருவா. என்னடா மந்திரம் சொல்லிக்கிறீங்க?
பையன் தூங்கி அந்த வந்து கேள்வி கேட்கறாங்க.
ஏய், ஒழுங்கா சொல்லு மந்திரத்தை.
உட்கார்றா. டேய் முட்டி போடு, முட்டி போடு. ஆ நாரசாமி எடுக்கிறாங்க ரத்த கோட்டைக்குள். எப்படியா மோன வலது கால முட்டி போடுறான்.
அப்படி தெளிவா சொல்ல ஐயரே, எது வந்தாலும்
ஏ
என்ன தைரியம்?
பன்னீர் காலியாகி போச்சு. அதனால பன்னீர் ரோசில பன்னீர் இருக்குது. அது முடு. ஏன் வாயிலப்பா? பணிவா பணிவா. ஓம் அரகரா அரகரா.
ஏ ஐரே, கருவிட்டா உள்ளாண்டானே வாயை மூட சொல்லிட்டா அவன் எப்படி பேசுவான்?
பணிவு ஒரு பணிவுங்க.
அப்படியா?
அரகரா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஏய் ஏன் அப்பா நினைச்சாருக்கிறான்?
அப்பா அப்பா நீங்களா அவன்?
அவங்க அப்பா எப்படியா பையன் உன்னை தானே.
ஐயோ அப்பா. ஐயோ
ஓம் அரகரா.
அதுக்கதா
என்னத்த ஆட்டுக்கிறா? மெத்த மேல நல்லா ஆட்டுக்கறி ஆட்டுக்கிறா. போட்டிய நல்லா போட்டுக்கணும் ஆட்டுக்கிறா. கொஞ்சம் நாசமா போடுவீங்களா? அரகரா.
அரே
பையன் ஒன்னாம் கிளாஸ் பாடம் எடுக்கிற கதையாக்குது. உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா. அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு, ஒப்பா பேரு அரகரா.
அரகரா அரகரா
உமால தாடி அரக்கரா. ஒப்பா பேரு
முனிசாமி ஓடியார்
முன்சாமியா?
ஒடையாரு.
உங்க தாத்தா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத.
ரங்கசாமி கவுண்டரு.
உம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பாலடி. உம்மா கிறிஸ்டினா? உன் பேரு என்ன சார்?
சப்பி. அட முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா ஐயரே.
உம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டினு. ஒடையாரு. ஆமா ஐயரே.
இது என்ன பாத்திரம்?
எங்களுக்கே தெரியல ஐயரே.
நான் சொல்றேன் பாரு, எப்படி அம்மா உன பாத்திரம். பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற அரகரா கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே.
அரகரா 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 அரகரா
ஓம் ஓம் ஓம். ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா கலைதேவி நாடக மன்றத்துக்கு வருகை தந்திருக்கும்
அரகரா அரகரா அரகரா
நெல்லிக்குப்பம் அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைய அரகரா சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய எள்ளும் தர்பையும் தர்ப்பணம் செய்ய பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிகளான கங்கை கோதாவரி கொண்டு சென்று உயிர்த்தார் உடலை கீழவை கீழவை கீழவை.
அரகரா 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 அரகரா. என்ன தைரியா?
அப்பா மேல வை.
ஐயோ அப்பா.
அப்படியே பையன் உள்ளத்தாண்டா தூங்குறாரு. ஏந்திரு. காசி ராமேஸ்வரம் அதுகதா மலையாளம் சுத்தி வர
ஓ அதுகதா அதுகதா அரகரா.
டேய் தேவடா பசங்களா, எனக்கு திதி கொடுக்கறதுக்கான பையா? டேய் ரோஜா நாடகத்திலிருந்து மூன்று லட்சம் கொடுத்தாந்து இட்டாந்துட்டு எனக்கா திதி கொடுக்குறீங்க? மக்களா போய் மக்களா உனக்கு கொடுத்துடுறேன் நான் திதி.
டேய் டேய், நீ கிராசர் ஆகிருக்கிறத நிரூபிச்சிருவாரு.
டேய்
சாவுறேன்னு
ஐரா
சுகுர்த்தம் நானூத்தி ஐம்பது ஏறி போச்சம்மா.
இருக்கட்டுப்பா இருக்கட்டுப்பா,
ஐரா, இது என்ன பண்ணிட்டு?
உன்னால தாண்டா வந்து.
உதவியே தேவையில்லை.
ஏய் ஏய், ஏந்திரா ஏந்திரா, தாலி குடுறா, தாலி கொடு, கைத்து தாலி கொடு.
என்ன எவன் வீட்டு தாலி அத்து எவனை கட்டு?
டேய், குடா நேரம் குடு.
ஆ.
யாரும் வெளியே வராத போ. இந்த காட்சியோட உள்ள போ.
வானவியில் தொட்டாலே மதிவர.
டேய், டேய், தம்பி, சரி.
அப்பா, அப்பா.
என்னடா?